الله أكبر، الله أكبر، الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله وبحمده بكرة وأصيلا. لا إله إلا هي، نعبد الله مخلصين له الدين ولو كره الكافرون. لا إله.
பெருநாள் இரவு, காயல்பட்டினத்துடைய பெருநாள் இரவு களை கட்டும். எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம், வாகன பெருக்கு, பள்ளிவாசல்களில் வந்து திக்ரு, மஜ்லிஸு, ராத்திபு, இறைவணக்கம், தொழுகை, இப்படி ஒரு புறம் இருந்தாலும் மறுபுறம் பார்த்தீங்கன்னா வணிக வளாகங்கள் ரொம்பவே ரஷ்ஷாக இருக்கும். கூட்டம் வந்து அலைமோதும். காயல்பட்டினத்தில் மட்டுமில்லை, இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய எல்லா ஊர்களிலும் எல்லா நாடுகளிலும் இப்படி தான் இருக்கும். துணிக்கடைகள் மட்டும் இல்லை, பூக்கடைகளும் நிறையா இருக்கும். பெருநாள் இன்னைக்கு இரவு அப்படின்னா நாளை காலைல பெருநாள்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நிறைய பூக்காரர்கள் வருவாங்க, பூக்கள் தொடுப்பாங்க. மனம் கமழ இந்த பெருநாளை கொண்டாடுவதற்காக பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கடைகள் இருக்கும், சின்ன சின்ன குட்டி கடைகள். சாதாரண நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கடைகள் மூணு கடைகள் தான் இருக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் ஈத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அன்புடன் Mubarak stores, Kayalpatnam.
Singer store, நான் சிறு வயதாக இருக்கும்போதே இந்த கடை இருக்குது. அவங்க அப்பா இங்கே தான் உட்காந்துருப்பாங்க. பாரம்பரியமான பழமை வாய்ந்த கடை அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அறுபது வருட காலங்கள் காயல்பட்டினத்தில் துணிக்கடை வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க சிங்கர் ஸ்டோர். பெருநாளை முன்னிட்டு கைலிகள் நிறையா இருக்கும். சாதாரண நாள்களிலும் வியாபாரம் நடக்கும். அதே சமயம் பெருநாளில் ரொம்பவே பிஸியாக இருப்பாங்க. காயல்பட்டினத்திற்கும் சிங்கர் ஸ்டோருக்கும் ஒரு இணைபிரியாத ஒரு அன்பு, ஒரு பாசம் இருக்குங்கிறத உறுதியாக சொல்லலாம்.
அனைவருக்கும் நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். கரூர் நெய்க்கடை, Kayalpatnam.
ஜாஸ்மின் பாரடைஸ் காயல்பட்டினத்தில் முதல் முதல் அதாவது கோலோச்சிய ஒரு கடை அப்படின்னு சொல்லலாம். இங்கேயும் அப்படிதான் கைலி, கட் பீஸு, சென்டர். காயல்பட்டினத்து பெண்களுக்கு வெளியூருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு இங்கே வந்து துணித்தரங்கள் இருக்கும், நல்ல மிதமான விலையில இருக்கும். அதே சமயம் நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம். மேலே மாடி இருக்கு, மாடியில் பெண்களுக்கு தனியிட வசதி செஞ்சுருக்காங்க. பெருநாள் இரவு அப்படிங்கிறதுனால கடுமையான பிஸியாக இருப்பாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குல் ஆம் அன்தும் பிகைர். நோன்புடைய எல்லா எல்லா கிரிகளையும் முடித்து இன்ஷா அல்லாஹ் இரவு நோன்பு பெருநாள் கொண்டாடுகிறோம். அல்லாஹ் தாலா எல்லாத்துக்கும் எல்லா வளமும் எல்லா எல்லா பாக்கியமும் இது நோன்பு பெருநாளுடைய பாக்கியத்தை தந்தருளாக ஆமீன் என்று துவா செய்து கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் நோன்பு பெருநாள் இனிய நல்வாழ்த்துக்கள். Jasmine Paradise, Kayalpattinam.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவர்களுக்கும் பெருநாள் வாழ்த்துக்கள்.
வருடா வருடம் காயல்பட்டத்துடைய தொப்பி கடை என்று சொல்லக்கூடாது, தொப்பி கடல்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் தொப்பி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு வருடமும் இங்கே இந்த புக் ஸ்டோரில் வந்து விதவிதமான தொப்பிகள் ஒவ்வொரு நாடுகள்லேருந்தும், அதாவது சைனா, பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, எல்லா நாடுகள், அண்டை நாடுகளுடைய நல்லுறவை பேண அந்த ஒரு அடையாளமாக எல்லா நாட்டுடைய தொப்பியும் இங்கே கிடைக்கும்.
ஈத் முபாரக்.
ஈத் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் ரம்லான் நல்வாழ்த்துக்கள். Sajida book centre, Kayalpatnam.
Eid Mubarak.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக். அனைவருக்கும் பிராய்லர் கடை சார்பில் எல்லாருக்கும் ஈத் முபாரக் சொல்லிக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கள் வியாபாரம் செழிக்க துவா செய்யும். ரஹ்மத் பிராய்லர், நயினார் தெரு, Kayalpatnam. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒன்று அறநூறு. எல்லாரும் நாடு செழிக்கணும், நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், ஊர் நல்லா இருக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணும், சந்தோஷமாக வாழணும் எல்லாரும். யாருக்கும் எந்த வியாதி வழி இல்லாமல் காதல் நல்லா பாதுகாத்து எல்லாத்தையும் காப்பாற்றுவோம்.
பெருநாள் இரவு நாளை காலையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விருந்து இருக்குது. காயல்பட்டினத்துடைய பாரம்பரிய இரண்டு வகையான உணவு. ஒன்று வந்து அகனி பிரியாணின்னு சொல்லுவாங்க, மேவா பிரியாணிம்பாங்க. அதாவது பாதம், கேஷ்யூ நட்ஸ் எல்லாம் கசகசா எல்லாம் போட்டு வந்து ஒரு அகனி வெள்ளை Briyani செய்வாங்க. அது அந்த வெள்ளை பிரியாணிங்கிறது காயல்பட்டினத்தில் மட்டும்தான் இருக்குது, மற்ற ஊர்களில் இல்லை. அதே சமயம் உரப்பு Briyani, நார்மலாக நம்ம சாப்பிட்ற Briyani, இந்த ரெண்டு வகை பிரியாணியும் அதாவது நம்முடைய காயல் கிச்சன் எம்ஏ கேட்ரிங் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்கிறோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வந்து Briyani சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ள ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. இது விடிய விடிய இப்போ தான் வந்து ஆடு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. காலையில் வரைக்கும் இது வந்து நீண்டு நிற்கும். காலையில் எட்டு ஒம்போதரை மணிக்கு Briyani எல்லாம் தம்மாயி வந்துடும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு இந்த Briyani நாளைக்கு வந்து இது வாளி, அதாவது பக்கெட்டில் போட்டு இதை வந்து விதரணம் செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து ஆதரவு தாங்க. இந்த காயல் கிச்சனில் வந்து வார வாரம் காயல்பட்டினத்துடைய பாரம்பரிய கலரி சாப்பாடு நம்ம சேல் பண்ணுறோம். நெய்ச்சோறு, வெறுஞ்சோறு, அது இல்லாமல் மாதம் ஒரு முறை Briyani போடுறோம். இந்த காட்சிகள் காலை வரைக்கும் நீளும். காலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். Briyani தம் போட்டு இறக்குறது, அதை கிளறி விடுறது, பேக்கெட் பண்ணுறதெல்லாம் பார்க்கலாம். ஒருவேளை எனக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த வீடியோலேயே உங்களுக்கு காட்டுறேன். இது என்ன கத்திரிக்காய் கட்டாவா ப்ரிப்பேர் நடந்துட்டு இருக்கோம். தாளிக்கல என்னென்னா ஓகே, நாலு சட்டி இருக்குது.
தாளிக்கலை.
ஒரு சட்டி வந்து கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறு பேர் சாப்பிடலாம். அதுக்குள்ள ஐட்டங்கள் தான் இந்த பச்சை மிளகாய், புதினா, மல்லி எல்லாம் வச்சுருக்காங்க.
இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்காங்க. இது எல்லாம் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த அடுப்புகள் வந்து விறகடுப்பில் தான் சமைக்கிறோம். கேஸ் அடுப்பை விட விறகடுப்பில் சமைச்சா தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். என்ன Briyani பார்க்க வந்தீங்களா? ஆ, Briyani காலையில் கிடைக்கும் என்ன? Okay, hi. Okay, வெங்காயம் தக்காளி எல்லாமே ரெடியாக இருக்குது. வெங்காயம் முதல்ல போட்டாங்க, இப்போ தக்காளி. தக்காளினா இஞ்சி பூண்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா சட்டிக்கும் அளவுக்கு வச்சாச்சு. ரம்ப இலை, கருவாப்பட்டை, கிராம்பு எல்லாமே வந்து இதில் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஆடெல்லாம் அறுத்தாச்சு, இறச்சி வெட்டிகிட்டு இருக்காங்க. குடலை உருவுங்க. சாமி மேஸ்திரிட்ட தான் கறி வாங்குறேன். ஏன்னா இப்போ இதில் பதினஞ்சு ஆடா இருத்தியா?
பன்னெண்டு.
பன்னிரெண்டு ஆடு. மொத்தம் எத்தனை கிலோ வரும்? எத்தனை கிலோ கட்டிருக்கியா?
நூற்றி பத்து.
மொத்தம் நூற்றி பத்து கிலோ இறைச்சி. பிஸ்மி சொல்லி அடுப்பு பற்றியாச்சு. என்ன அடுப்பு பற்றியாச்சா? Very good. இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா. இப்போ காலையில் மணி ஆறே கால் ஆகுது. ஒரு சட்டி அகனி Briyani இது ரெடியாக இருக்குது. அப்புறம் மற்றதெல்லாம் தம் போட்டு வச்சுருக்குறாங்க. மூணு சட்டி வந்து நார்மல் Briyani போட்டிருக்காங்க. இது கடைசி சட்டி. இது வந்து தம் ஆகிட்டுருக்கு. மேலே வந்து கங்கு போட்டிருக்கிறாங்க, போட்டு தம் ஆகிட்டுருக்கு. சம்பலுக்கு வெங்காயம் உரிச்சு வச்சுருக்காங்க. இது கட்டா, கத்திரிக்காய் கட்டா ரெடி ஆகிட்டு. கத்திரிக்காய் கட்டா, கத்திரிக்காய் கட்டா சூப்பராக இருக்குது. இதுக்கு என்ன கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க.
ஈதுல் ஃபித்ருடைய தொழுகை ஒன்பது மணிக்கு நடக்கவிருப்பதால் இன்ஷா அல்லாஹ் ஜமாத்தார்கள், முஹிதீன் பள்ளி ஜமாத்தார்கள் விரைவாக வந்து முன்கூட்டியே வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله وبحمده بكرة وأصيلا. لا إله إلا هي.
Eid Mubarak. Eid Mubarak.
Eid Mubarak.
Eid Mubarak.
Eid Mubarak. பெருநாள் தொழுகை பெரும்பாலும் எல்லா பள்ளிகள்லேயும் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த பள்ளி மஸ்ஜித் ரஹ்மான், இதில் வந்து ஆண்களுக்குள்ள தொழுகை முடிஞ்சு இப்போ வந்து பெண்களுக்கு தொழுகை நடந்துகிட்ருக்கு. பெண்கள் போயிட்டுருக்காங்க. நம்ம Briyani ரெடி ஆயிடுச்சு, அகனி Briyani போட்டுட்ருக்காங்க. இந்த சட்டியில் இருக்கக்கூடியது வந்து உரப்பு Briyani. ஈத் முபாரக். ஈத் முபாரக்.
அனைவருக்கும் இனிய ரமலான் மற்றும் ஈத் முபாரக் நல்வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
மேவா அகனி Briyani காயல்பட்டினத்தில் மட்டும் கிடைக்கக்கூடிய Briyani. இந்த பிரியாணியுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் எல்லாமே நட்ஸு தான். முந்திரி, பாதம், அப்புறம் வந்து கசகசா, பிஸ்தா எல்லாமே போட்டு அரைச்சி இருக்கக்கூடிய ஒரு ரிச்சான Briyani. பீஸை உடச்சி காட்டுங்க பார்ப்போம். வாவ், பஸ்பமாக இருக்குது, சூப்பர். நேற்று இரவு வந்து நம்ம வீடியோவில் வந்து ரெண்டு பசங்க கூட ஒரு பையன் இருக்கிறாங்க. நேற்று நைட்டு வீடியோ வந்தீங்க தானே? ஆ, தொழுதாச்சா? தொழுதாச்சா? சரி, ஈத் முபாரக் சொல்லிட்டு போங்க. ஈத் முபாரக், பை பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இது வந்து சிக்கன் Briyani, நூற்றி ஐம்பது பேருக்கு சிக்கன் Briyani ரெடி ஆகிட்டுருக்கு. ராத்திரி முழுக்க கண் விழிச்சாச்சு, ஒரு நிமிஷம் கூட தூங்கலை. பசி, ஒரே ஒரு முட்டை சாப்பிட்றேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்குது, பலகாரங்கள் எல்லாம் இருக்குது. நைட்லேயே நாட்டுக்கோழி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க, வட்டிலப்பம் ரெடி பண்ணிட்டாங்க. இந்த டெலிவரி இருக்கிறதுனால தான் அந்த இது போய் சாப்பிட முடியலை. பசி, முட்டை. இந்த நோன்பு பெருநாளில் நமக்கு வந்த அந்த Briyani ஆர்டர்கள் எல்லாமே வந்து வாகனத்தில் ஏற்றிக்கிட்டு பதினொன்றரை மணிக்கு கரெக்டாக டெலிவரிக்கு கிளம்பிட்டோம். எல்லா வீடுகளுக்கும் போனோம். ஹோம் டெலிவரி கொடுத்துட்டு திரும்பி வரும்போது மணி ரெண்டரை ஆயிடுச்சு.
எல்லா டெலிவரியுமே வந்து சிறப்பான முறையில் முடித்தாச்சு. வீட்டுக்கு வந்து சேரும்போது கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பலகாரங்கள் எல்லாம் சாப்பிட்டு பெருநாள் கொண்டாடினோம். என்னுடைய குழந்தைக்கு பார்த்திங்கன்னா இது முதல் பெருநாள். அதனாலேயே வந்து வீட்டில் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இருந்தாலும் அழகான முறையில் பெருநாவை கொண்டாடிட்டோம். இந்த பெருநாவை நீங்களும் சிறப்பான முறையில் சீரும் சிறப்புமாக கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அனைவருக்கும் இனிய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.